வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முலாம்பழத்தை பாதிக்கக்கூடிய, முலாம்பழம்னு இல்லை, பொதுவாக காய்கறி மற்றும் பழங்களை தாக்கக்கூடிய ஒரு முக்கியமான பூச்சியான பழையக்கிளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்கறிகள் மற்றும் பழங்களை பாதிக்கக்கூடிய இந்த பழ ஈக்கள் உலகளவு பார்த்தீங்கன்னா 5000 சிற்றினங்களாகவும் 500 பேரினங்களாகவும் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதில் குறிப்பாக பாக்டீரோசீரா குக்கர்பிட்டே அப்படின்ற பழைய தான் கொடிவகை பயிர்களான முலாம்பழம், தர்பூசணி, பாகல், புடலை மற்றும் வெள்ளரியெல்லாம் இருக்குல்ல, இதில் மோசமான தாக்குதலை வந்து ஏற்படுத்துது. இந்த பழைய வந்து ஒரு பயிரை தாக்குச்சுன்னா கிட்டத்தட்ட 20 முதல் 40% மகசூல் வந்து இழப்பை ஏற்படுத்தும். ரொம்ப தீவிரமாக ஒரு வேளை தாக்கிடுச்சுன்னா கிட்டத்தட்ட 100% இழப்பை கூட ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே இந்த பழ ஈக்களுக்கு முட்டையிடும் திறன் அதிகம். ஒரு நாளைக்கு எவ்வளோ முட்டை இடுதுன்னு பார்த்தீங்கன்னா 4 முதல் 10 வரையிலான முட்டைகளை எடுக்குது. அதனுடைய வாழ்நாளில் எவ்வளோ முட்டை இடுதுன்னு பார்த்தீங்கன்னா 800 முதல் 900 வரையிலான முட்டைகளை அதனுடைய வாழ்நாளில் இடுது. இந்த முட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா 1 முதல் 2 நாளில் பொரிஞ்சு புழுவாக மாறிடும். இந்த புழு பார்த்திங்கன்னா 20லேருந்து 25 நாள் வரைக்கும் புழுவாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டு புழுவாக மாறி மண்ணுக்குள்ளே போயிடும். மண்ணுக்குள்ளே பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 நாள் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அடல்ட் இதான பழையாக மாறிடும். இந்த பழைய பார்த்திங்கன்னா 2 முதல் 3 வாரம் வாழும். இந்த 2 முதல் 3 வாரத்தில் தான் இந்த தாவரங்களை மிக மோசமாக பாதிப்பை ஏற்படுத்தும். சரிங்களா? இந்த ஈக்கள் கொடியக பயிர்களை பாதிப்பை எப்படி ஏற்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக முலாம்பழத்தோட மேற்பரப்பில் வந்து அந்த ஈ வந்து பார்த்திங்கன்னா ஓட்டையிட்டு 2 மில்லிமீட்டர் முதல் 4 மில்லிமீட்டர் அளவில் வந்து ஓட்டையிட்டு அந்த ஆழத்தில் வந்து முட்டையை வச்சிடும். அந்த முட்டை பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, 1 நாள் முதல் 2 நாளில் வந்து முட்டை பொரிஞ்சு புழுவாக மாறிடும். நாம் அந்த வந்து ஓட்டையை அந்த இது காயை உடச்சி பார்த்தோன்னா உள்ள புழுவாகவே இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த ஓட்டை வழியாக பாக்டீரியா இல்லை பூஞ்சான் நோய்கள் ஊடுருவி அந்த பழத்தை முழுமையாக அழுக செய்கிறது. இந்த மாதிரி பெரும் இழப்பை ஏற்படுத்தும். சரிங்களா? நாம் இந்த பழையால் பாதிக்கப்பட்ட முலாம்பழத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பழங்களின் மேலே பார்த்தீங்கன்னா டாட் டாட்டாக நல்லா ஊசி குத்துன மாதிரி டாட் டாட்டாக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கம்மு அந்த பிசின் மாதிரி மேலே வந்துருக்கும். அதை தொடச்சிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா டாட்ஸ் நமக்கு தெரியும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பழங்களில் வந்து நிறையா வளைஞ்சிருக்கிறது, கோணையாக இருக்கிறது, சொத்து மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் வச்சு இந்த பழைய பாதிக்கப்பட்ட காய் தான் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம். சரிங்க. இந்த பழைய பாதிக்கப்பட்ட பாதிப்பை எப்படி கட்டுப்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, inakavarchi பொறிகளை பெருமளவு பயன்படுத்துவதோடு ரசாயன தெளிப்புகளை பயன்படுத்தும் மூலம் ஒரு சிறந்த கட்டுப்பாடாக கொடுக்கலாம். இப்போ inakavarchi பொறிகளை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரோமோன் inakavarchi பொறின்னு சொல்லிட்டு ஒரு குடுவை மாதிரி இருக்கும். அதை நம்ம வந்து நிலத்தில் வச்சு அதில் டேப்லெட் தருவாங்க. அந்த ஈக்களை, பெண் ஈக்களை கவர்ற மாதிரி டேப்லெட் தருவாங்க. அதை நம்ம வச்சிட்டோம்னா அந்த வாசனைக்கு அந்த பெண் ஈக்கள் வந்து அந்த குடுவையில் விழுந்துடும், இறந்து போயிடும். சரிங்களா? அதே போல் இந்த மஞ்சள் நிற ஒட்டு இது பொறி இருக்குது பாருங்கள், அதில் வந்து வச்சிட்டோம்னா அதில் வந்து ஒட்டிக்கும். இதெல்லாம் நம்ம என்ன பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து யூக்கலிப்ஸ்னால் அந்த தைலம் என்னென்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் நார்மலாக விடலாம். அப்படி இல்லைன்னா இந்த வினிகர், அசிட்டிக் அமிலம் இருக்குல்ல, அதை வந்து ஒரு 4-5 ட்ராப் விடுவதன் மூலம் அது வந்து இனக்க நல்லா கவர்ந்து இழுக்கும். அப்படி இல்லைன்னா லாக்டிக் அமிலம் ரொம்ப, இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த பொறிகளில் பயன்படுத்திங்கன்னா அது வந்து கவர்ந்து இழுத்து கொன்றும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நமக்கு ஈஸியாக செய்யக்கூடிய கருவாட்டு பொறின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதாவது ஒரு வாட்டர் கேனில் கட் பண்ணி நுனியில் கயிறு கட்டி கம்பில் தொங்க விட்டோம்னா அதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி கருவாட்டை போட்டு வச்சிட்டோம்னா அந்த வாசனைக்கு வந்து அந்த பழைய அந்த தண்ணியில் விழுந்து செத்து போயிடும். சரிங்களா? இதெல்லாம் பழைய inakavarchi pori மூலம் கட்டுப்படுத்துறதுக்கான வழிமுறை. என்னென்ன மருந்துகளை தெளிப்பதன் மூலம் ஈஸியாக கட்டுப்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழைய தாக்குதல் ஆரம்ப நிலைகளில் இருக்குதுன்னா நீங்கள் வந்து பென்தால் யூஸ் பண்ணலாம், கராத்தே யூஸ் பண்ணலாம், அலிக்கா யூஸ் பண்ணலாம், ரோகர் யூஸ் பண்ணலாம். பென்தால்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க்கு பார்த்தீங்கன்னா 20-லேருந்து 25 ml. அதே அலிக்கா பார்த்தீங்கன்னா 10 ml. நீங்கள் ரோகரும் சேம் 20-லேருந்து 25 ml. ரொம்ப தீவிர நிலையை நீங்கள் போயிடுச்சு, தாக்குதல் அதிகமாக இருக்குது அப்படின்னா கோரஜன் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்க்கு பார்த்தீங்கன்னா 5 மில்லி யூஸ் பண்ணலாம். அதே போல் சிமோடிஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள், சிமோடிஸ்ன்னு சொல்லிட்டு சிஞ்சண்டா நிறுவனத்தில் அறிமுகப்படுது. அது பார்த்திங்கன்னா டேங்க்கு வந்து பார்த்திங்கன்னா 24 மில்லி. இந்த மாதிரி மருந்துகளை யூஸ் பண்ணுவதன் மூலம் ரொம்ப தீவிரமான பழையக்களையும் கட்டுப்படுத்தலாம். நாம் கூடுதலாக இந்த பழையக்களை திசை திருப்ப முலாம்பழ தோட்டத்துக்கு அருகிலோ இல்லை சுற்றியோ நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈக்கள் அதிகமாக விரும்பக்கூடிய புடலை, பாகல் இந்த மாதிரி பயிர்களை இடுவதன் மூலமும் ஓரளவு கட்டுப்படுத்தலாம். சரிங்களா? பழைய ஈக்களை எப்படி கட்டுப்படுத்தலாம், அது எப்படியெல்லாம் பரவும், என்ன சிம்டம்ஸ் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்த்தோம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.